தமிழர் தாயக பிரதேசங்களான வடக்கு கிழக்கு பகுதிகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நினைவேந்தல்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் அனைத்து நாட்டு மக்களுக்கும் மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த 24 மணித்தியாலத்தில் 3 இளைஞர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பிலும் அரச தரப்புல இருந்து முக்கியமான பதில் ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. ஆக இலங்கை அரசியல் பரப்பில் இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குது, இந்த நினைவேந்தல்கள் சார்ந்தும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் சார்ந்தும் ஜனாதிபதி அனுரவுடைய அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு அளித்திருக்கக்கூடிய அந்த முக்கியமான பதில்கள் என்னன்றதை பற்றியும், இந்த பயங்கரவாத தடை சட்டம் எங்களுடைய நாட்டில் எப்படி நிலை கொண்டிருக்குது, இதற்குள்ள இருக்கக்கூடிய மறைமுகமான நேர்முகமான தன்மைகள் என்னன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, வடக்கு கிழக்கு பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நினைவேந்தல்களுக்கு ஜனாதிபதி அனுரவுடைய அரசாங்கம் அனுமதி அளித்தமை தவறு என்று சொல்லி தென்னிலங்கை பரப்பில் மிக குறிப்பாக விமல் வீரவன்ச, சரத் வீரசேகர, உதய கம்பன்பில இவர்கள் மூவரும் அரசாங்கத்துக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்கிறார்கள். இவர்கள் சொல்லக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னா, இந்த நினைவேந்தல்களுக்கு அரசாங்கம் அனுமதி அளித்தமை தவறு, ஆக இந்த நினைவேந்தல்களில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்யுங்க என்று சொல்லி அனுரவனுடைய அரசாங்கத்துக்கு அழுத்தங்களை பிரயோகிக்கிறது மட்டும் இல்லாம தென்னிலங்கை பகுதி வாழ் மக்களை குழப்புற முயற்சியிலையும் இவர்கள் ஈடுபட்டு கொண்டு வரார்கள். ஆக இது சார்ந்து ஜனாதிபதி தரப்புல இருந்து மிக முக்கியமான பதில் ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொன்னா, நினைவேந்தல் உரிமையை நிராகரித்து மீண்டும் இனவாதத்தை தூண்ட முயலாதேங்க என்று சொல்லி அமைச்சர் விஜித்த ஹெரத் மிக முக்கியமான கருத்தொன்றை வெளியிட்டிருக்கார். இது மட்டும் இல்லாம கடந்த காலங்களில் போரில் உயிரிழந்திருக்கக்கூடிய உறவுகளை வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் நினைவு கூறும் போது தெற்கில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் இந்த இனவாதத்தை வெளிப்படுத்தினார்கள். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வருடமுமே மே மற்றும் நவம்பர் மாதம் இப்படியான இந்த இனவாத கருத்துக்கள் வெளிப்படுறதும் மக்களை குழப்புற முயற்சியில் ஈடுபடுறதும் வளமையாகவே இருந்து கொண்டு வருது. ஆக இனி இப்படியான எந்த ஒரு செயற்பாடுகளும் இருக்கக்கூடாது என்று சொல்லியும் போரில் உயிரிழந்திருக்கக்கூடிய உறவுகளை யார் வேண்டுமென்றாலும் நினைவு கூறலாம், இதை எந்த ஒரு அரசாங்கமுமே தடுக்காது என்று சொல்லி அவர் உறுதிமொழி அளிச்சிருக்கார். இது மட்டும் இல்லாம இனி வருகிற காலங்களில் கூட இந்த நினைவேந்தல் சார்ந்து எந்த விதமான இன வேறுபாடும் இருக்காது என்று சொல்லியும், அதே போல இந்த நினைவேந்தல் உரிமை என்றது சகல இனத்தவர்களுக்குமே பொதுவானது என்கிறதால நாட்டில நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு இந்த நினைவேந்தலை யாரும் செய்து கொள்ளலாம் என்று சொல்லி அமைச்சர் விஜித்த ஹெரத் மிக முக்கியமான பதில் ஒன்று அளித்திருக்கிறார். ஆனா இங்க கேட்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி என்னன்னு சொன்னா, அப்ப ஏன் இந்த 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கார்கள்? அதாவது யாழ்ப்பாணத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஒருவர், அதே போல கிழக்கு பகுதியை சேர்ந்திருக்கக்கூடிய இருவர் என்று சொல்லி மொத்தமாக 3 இளைஞர்கள் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். உண்மையிலேயே விஜித்த ஹேரத் சொல்றார் நாட்டில நினைவேந்ததை தடுக்க முடியாது என்று சொல்லி, அதே போல அரசாங்கம் சொல்லுது நினைவேந்தது சகல மக்களுடைய உரிமை என்று சொல்லுது. இப்படி இருக்கும்போது என்ன காரணத்துக்காக இந்த மூவரும் கைது செய்யப்பட்டிருக்கார்கள்? உண்மையிலேயே இன்றைக்கு அனைத்து சமூக வலைதளங்களையுமே மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கக்கூடிய விடயம் இந்த 3 கைதிகள். இது தொடர்பில் மிகப்பெரிய வாத விவாதங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டு கொண்டு வருது. ஆனா அமைச்சர் விஜித்த ஹேரத், அதாவது அரச தரப்பு என்ன சொல்லுது என்று சொன்னா, நாட்டில நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் இந்த நினைவேந்தல்களை செய்ய முடியும். ஆனா இந்த விடயங்கள் எல்லாமே எல்லைகள் மீறுகிற போது போலீசார், அதாவது காவல்துறையினர் தங்களுடைய அதிகாரங்களை பயன்படுத்துவார்கள் என்று சொல்லியும் கைதுகள் இடம்பெறலாம் என்று சொல்லியும் அமைச்சர் விஜித ஹேரத் சொல்லியிருக்கார். ஆக இந்த கைதுகள் சார்ந்தும் பயங்கரவாத தடை சட்டம் சார்ந்தும் திரு சட்டத்தரணி தனஞ்சயன் அவர்களை தொடர்பு கொண்டு கேட்டபோது,
வணக்கம். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்படுகின்ற சந்தேக நபர் எவரும் 72 மணித்தியாலங்களுக்குள் ஒரு தகுதி வாய்ந்த நீதிமன்றம் ஒன்றில், நீதவான் நீதிமன்றம் ஒன்றில் நீதவான் முன்னிலையிலே முன்னிலைப்படுத்தப்பட வேண்டிய தேவையுள்ள நபராக கருதப்படுகின்றார்கள். குறித்த நபரை கைது செய்கின்ற போலீசார் 72 மணித்தியாலங்களுக்கு, அதாவது 3 நாட்களுக்குள் ஒரு தகுதி வாய்ந்த நீதவான் முன்னிலையிலே குறித்த சந்தேக நபரை முன்னிலைப்படுத்த வேண்டும். இரண்டாவதாக, குறித்த சந்தேக நபரை முன்னிலைப்படுத்துகின்ற போது குறித்த போலீசார் டிடென்ஷன் ஆர்டர் என அழைக்கப்படுகின்ற தடுப்பு காவலுக்குரிய அந்த கட்டளையை குறித்த நீதவானிடமிருந்து கோரி பெற்றுக்கொள்ள முடியும். குறித்த கட்டளையை பெறுவதற்காக பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளருடைய அனுமதி சட்டத்தால் தேவைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த அனுமதியையும் பெற்றுத்தான் அநேகமான சந்தர்ப்பங்களிலே போலீசார் குறித்த நீதவான் முன்னிலையிலே தமது விண்ணப்பத்தை செய்வார்கள். அதன் அடிப்படையிலே குறித்த நபர் ஆரம்பத்திலே 18 மாதங்கள் வரை டிடென்ஷன் ஆர்டர் பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் சட்டத்திலே காணப்பட்டது. ஆனால் தற்பொழுது 12 மாதங்கள், அதாவது ஒரு வருடம் வரை டிடென்ஷன் ஆர்டருக்கு கீழே குறித்த நபரை தடுப்பு காவலில் எடுத்து விசாரணை செய்வதற்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து காணப்படுகின்றது. இதற்கு புறம்பாக சில சந்தர்ப்பங்களிலே போலீசார் குறித்த நபர் தொடர்பாக மேலதிக விசாரணை ஏதாவது செய்ய வேண்டிய சந்தர்ப்பங்கள் இருக்கும் பட்சத்தில், அதாவது மேலதிக விசாரணை செய்ய வேண்டும் என குறித்த நீதவானிடம் கோரினால் 14 நாட்கள் மேலதிக விசாரணையை செய்வதற்குரிய ஒரு கட்டளையையும் குறித்த நீதவானிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். தேவைப்படுத்தப்படுகின்ற சந்தர்ப்பங்களிலே குறித்த 14 நாளுக்குரிய அந்த மேலதிக விளக்கத்துக்கான அந்த கட்டளை வந்து நீடிப்பு செய்யவும் முடியும். பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ளே கைது செய்யப்படுகின்ற சந்தேக நபர்கள் தொடர்பான பிணை விண்ணப்பம் அல்லது பிணை வழங்கக்கூடிய அதிகாரம் உண்மையிலே மேல் நீதிமன்றத்திற்கு, அதாவது ஹைகோர்ட்டிற்கே காணப்படுகின்றது. விசாரணைகள் நிறைவு பெற்றதன் பின்னர் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் அது தொடர்பாக தாக்கல் செய்யப்படுகின்ற அறிக்கைகளின் அடிப்படையிலும் இருதரப்பு விவாதங்களின் அடிப்படையிலும் மேல் நீதிமன்றத்தால் குறிப்பிட்ட சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. இவ்வாறுதான் இலங்கையிலே பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான ஏற்பாடும் அதற்கு கீழே கைது செய்யப்படுகின்ற சந்தேக நபர்கள் பிணை பெற்றுக்கொள்ளக்கூடிய அல்லது விடுதலை செய்யக்கூடிய சட்டமும் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.
ஆக இப்படியான நிலைமையில தான் நாட்டில் பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறையில் இருக்கு. உண்மையிலேயே கைது செய்யப்பட்டவர்களை மீள பிணை எடுக்கிறதோ அல்லது வெளியில கொண்டு வரதோ மிகவும் சவாலான ஒரு விடயமாக இருக்குது. ஆக இது சார்ந்து ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் எப்படி செயற்பட போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இது சார்ந்தும் நாட்டில் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு சில சட்டத்திட்டங்கள் சார்ந்தும் மிக மிக அவதானமாக இருக்க வேண்டிய அவசியம். என்னென்னு சொன்னா நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ விடுகிற மிகச்சிறிய தவறுகள் எல்லாம் நாளைக்கு எங்களோட வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக திசை மாற்றிவிடும் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாத இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், தெரிஞ்சவர்களுக்கு என்று சொல்லி எல்லாருக்கும் இந்த விடயங்களை கொண்டு சேருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய வீடுகள் இருக்கக்கூடிய பெரியவர்களாக இருக்கட்டும், இல்ல சிறியவர்களாக இருக்கட்டும், இல்ல சமூகம் சார்ந்து செயற்படக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாருக்குமே இப்படியான சட்டங்கள் எல்லாம் நடைமுறையில் இருக்குது. இந்த விடயங்களை நாங்கள் மீறக்கூடாது என்று சொல்லி அவர்களுக்கு தெரிவிங்க. இது மட்டும் இல்லாம மிக முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு ஒரு புகைப்படம் வெளியாகி சமூக வலைத்தளங்களை வரவேற்பு பெற்றுக் கொண்டிருக்குது. யாருடையதுன்னு சொன்னா பிரதமர் ஹரிணி அமரசூரியவனுடைய ஒரு புகைப்படம். ஒரு வணிக சாலைக்கு அவர் பொருட்கள் வாங்க செல்கிறதுக்கான ஒரு புகைப்படம் வெளியாக இருக்குது. வெறுமனவே ஒரே ஒரு பாதுகாவலரோடு அவர் பொருட்கள் வாங்க செல்கிறார். ஆக இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு வழிவகுத்திருக்கா அல்ல எப்படியான சிந்தனைகளை இதற்கு பின்னுக்கு நாங்கள் கூற இயலும் என்று சார்ந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.